ஓம் நம சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிடராஜமொழி Fine Tube பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் நூறு சதவிகித கை கொடுக்கும் காதல் ராசிகளை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாங்க. அந்த வகையில் மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கக்குள்ள, மிதுன ராசி அன்பர்களை பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா காதலை சொல்லக்கூடிய கிரகமே வந்து பார்த்திங்கன்னா புதன், சுக்கிரன். இந்த புத பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியாக வருவார். அவர் இந்த ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா முதன்மை பெற்று விளங்குகிறார். குருவின் பார்வையில் வருவார். ஒன்று நாலு ஏழு பத்து இந்த இடங்கள்லாம் வரக்குள்ள அவர் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுப்பாருங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடம் என்பது பொதுவாக காதலை பற்றி சொல்லக்கூடிய இடம் அஞ்சா அஞ்சாம் இடம் தாங்க. கற்பனை, கலை, கவிதை, புண்ணியம் என்பதை சொல்லக்கூடியது. உங்கள் ஐந்தாம் இடத்தின் அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா துலா சுக்கிரன். சுக்கிரன் தான் வந்து பார்த்திங்கன்னா காதலை தூண்டிவிடக்கூடிய கிரகம், ஒரு ஆணையும் ஒரு பெண்ணையும் சேர்க்கக்கூடிய கிரகம். இந்த சுக்கிரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சாம் இடத்திற்கு குரு பகவானுடைய பார்வை பதினொன்றாம் இடத்தில் அவர் லாப லாபமாக நின்று ஏழாம் பார்வையாக பார்ப்பது மிக சிறந்த யோகமாகும். காதலில் இருந்து வந்த கலக்கம் தெளிந்த நீரோடை போல தெளிவாக கூடும். காதல் சண்டைகள் நிச்சயம் காணாமல் போகும். சுக்கிர பகவான் சுகபோகத்தை அள்ளித் தருவார். இந்த ஆண்டு காதலில் நிச்சயம் ஒரு புதிய கௌரவம் வந்து பிறக்குங்க. பெற்றோர்களுடைய முழு சம்மதம் கிடைத்து காதல் வெற்றி பெற்று கல்யாணத்தில் முடியக்கூடிய ஆண்டாகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு அமையக்கூடும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மேஷராசி அன்பர்களுக்கு என்ன பலன் எப்படி என்றால், மேஷராசி அன்பர்களுக்கு காதல் எளிதாகவும் அதை தைரியமாகவும் வீர செயலாகவும் நினைப்பாங்க. காதல் கிரகமான சுக்கிரன், புதன் இந்த ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இந்த ஆண்டு முழுவதுமே சிறந்த பலனை கொடுப்பாங்க. ஸ்தான பலமான ஒன்று நாலு ஏழு பத்து என்ற கேந்திர பலத்துடன் இருப்பதாலும், மேலும் ஐந்தாம் இடமே ஒரு ஜாதகத்தில் காதல், கவிதை, பூர்வ புண்ணியம், கலை, மூளை, மந்திர ஜபம், புகழ், உச்சமடைவது, எதிலும் நினைத்ததை வந்து நிறைவேற்றுவது, வெற்றி பெறுவதுங்க. முக்கியமாக இதெல்லாம் அஞ்சாம் பாவகம் தான். இந்த அஞ்சாம் இடம் வந்து உங்களுக்கு யாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஐந்தாம் இடத்தினை வைத்து தான் உங்களுடைய காதல் நிறைவேறுமா நிறைவேறாதான் சொல்லக்கூடியது. உங்களுடைய ஐந்தாம் இடத்தின் அதிபதி சிம்ம சூரியன் ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்றாம் இடம். இந்த ஒன்றாம் இடம் என்பது உங்கள் மேஷ ராசிக்கு வந்துடுவாருங்க. இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்கள் ராசியில் உச்சமடைவார். அதனால தான் சித்திரை மாதங்களில் வந்து அவர் உச்சமடைவது சிறந்த பலனை வந்து உங்களுக்கு அளிக்கும். மேலும் ஐந்தாம் வீட்டை குரு பகவான் உங்கள் மேஷ ராசியிலிருந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதால் ஐந்தாம் இடம் ஆக்டிவாகவே இருக்க கொடுங்க. காதலில் உள்ள நிறைகள், குறைகள், மன வேறுபாடு, காழ்ப்புணர்ச்சி, ஈகோ அனைத்தும் தவிடுபொடியாகுங்க. வாழ்வில் வசந்தம் நிச்சயம் வீசும். காதல்காரகன் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ஏப்ரல் மாதத்திலேருந்து உச்சம் பெற்று இந்த ஆண்டு காதலில் தொடர் வெற்றிகளை உங்களுக்கு தர உள்ளாருங்க.
ஆண்டின் பிற்பகுதியில் குரு பலனும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருப்பதால் பெற்றோர்களுடைய முழு சம்மதம் கிடைத்து காதல் காவியம் கல்யாணத்தில் சென்று முடியுங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க உள்ளது என்றால், மகரம் காதலில் நிச்சயம் சிகரத்தை வந்து தொடுவாங்க. மனிதனை படைத்த கடவுள் அவர்களை ஒன்றிணைக்க காதல் என்ற ஒன்றை படைத்தாருங்க. நாகரிகமான வாழ்க்கையை நளினமாக கற்றுக் கொடுத்தது காதல். அன்பு, பாசம், நேசம் கொண்ட காதல் அனைவருக்குமே சமமானதுங்க. பொதுவாக மகர ராசினருக்கு காதல் என்பது இயல்பாக வந்துவிடும். எப்படி என்றால், காலச்சக்கரத்தின் கர்மஸ்தானமான ராசி வந்து மகரங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மேஷம் முதல் மீனம் வரை பன்னெண்டு ராசி, அதில் பத்தாம் ராசி வந்து மகரம். ஒருவருக்கு காதல் வாழ்விற்கு அவரவரின் கர்மாவே மிக முக்கியமாகவே இருக்கக்கூடுங்க. அதனை வந்து தருவது யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் தான் அதை உணர்த்தி காட்டுவார். மேலும் காதலுக்கு உண்டான கிரகங்கள் சுக்கிரன், புதன், இந்த இருவருமே உங்கள் ராசிக்கு ராஜ யோகாதிபதிகள், ஐந்துக்கும் ஒன்பதுக்கும் உரியவங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இவர்கள் இருவருமே சேர்ந்து கைகோர்த்து வருவார்கள். இதனை மதன ராஜ கோபால யோகம் என்று சொல்வதுங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா காதலில் அதிகமான நெருக்கம் உண்டாகும். சுடும் நெருப்பினாலும் பிரிக்க முடியாத யோகம் வந்து உண்டாகக்கூடும். இரும்பை தாங்கும் ஒளிதான் கொடுக்கும் சிற்பமாகவே மாறக்கூடுங்க. காதலை வந்து மெருகேற்ற கூட இந்த கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை தரக்கூடுங்க. காதலை சொல்லக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம். ஒரு ஜாதகத்தில் உங்களின் காதல், கவிதை, பூர்வ புண்ணியம், அதிர்ஷ்டம், கலை, மந்திர ஜபம், புகழ், உச்சம், நினைத்ததை முடித்து காட்டுவது எல்லாம் இந்த அஞ்சாம் இடம் தாங்க. உங்கள் ஐந்தாம் இடத்தின் அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு அஞ்சுக்குரியவன் ரிஷப சுக்கிரன். அவர் இந்த ஆண்டின் ஆரம்பம் முதலே வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருப்பார். அப்புறம் ராசிக்கு வருவார் மற்றும் மூன்றாம் இடத்துல போய் உச்சமடைவார் மற்றும் நாலாம் இடத்துல போய் திக்பலம் அடைவார். இந்த மாதிரி தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜனவரி முதல் ஆகஸ்ட் வரை காலகட்டங்களே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆகச்சிறந்த நன்மைகளை வந்து இந்த சுக்கிரன் வந்து கொடுப்பாருங்க. காதலர்களுக்கு இடையே இருந்து வந்த மனப்பிரிவு, சண்டை சச்சரவுகள் நிச்சயம் சரியாக கொடுங்க. காதலின் தவறுகள் எப்போதுமே நல்ல பாடங்களை உங்களுக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு ஆசானாக இருக்குங்க காதல். காதல் உள்ளங்கள் உலகத்தை நிச்சயமாகவே வெல்லுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் உங்களின் காதலை பெற்றோர்கள் நிச்சயம் ஏற்றுக்கொள்வார்கள். ஜூன் மாதத்திற்கு பிறகு குருவின் பார்வையும் உங்கள் ராசிக்கு கிடைப்பதால் காதல் கல்யாணத்தில் கொண்டு போய் முடியக்கூடும். கெட்டி மேலச்சத்தம் நிச்சயம் நடந்தேறும். குடும்பம் களை கட்டக்கூடும். சுபமஸ்து. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.